பொம்மி சித்தா சீரியல் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமன்னா வந்து பார்க்குறாங்க. சாவித்திரிக்கு அங்கே எல்லோரும் வந்து தலையை வந்து ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த இசையில் வந்து அப்படியே வந்து முழுகிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து அந்த காதில் வந்து கேட்டதுனால எல்லாருமே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து நல்லவங்களாக கன்வெர்ட் ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் தண்ணி எடுத்து கொடுக்க சொன்னாங்களே நம்ம சாவித்திரி ஒருத்தவங்கள்ட்ட, அவங்கள போய் நம்ம தமன்னா வந்து எழுப்ப பார்க்குறாங்க. அவங்களும் இதே ரியாக்ஷனில் தான் இருக்காங்க. என்னடா அது, இப்போ நம்ம யாருக்கு ஃபோன் அடிக்கணும், வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் ஃபோன் அடிக்கணும்னு மந்திரவாதிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மந்திரவாதிங்களுக்கு ஃபோன் அடித்தோன்னே அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல அவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா அது, இவங்களுக்கு வந்த சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போய் பார்த்தா அந்த 4 பேரும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தமன்னா தமன்னா இந்த இசையை கேட்டியா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுலன்னு சாவித்திரி, ரகுவரன், மனோ எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வர்ற கோவத்துக்கு அங்கே கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கணுங்கிற மாதிரி கோவம் வருதே தமன்னா, இப்போ நீ ஹாலில் இருக்க, கோவத்தை வந்து அடக்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாத்தா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. வந்த நாச்சியார்கிட்ட, என்னை மன்னிச்சிருமா, தாமரைப்பூ மலருமான்னு நினச்சேன், எல்லா பூவும் மலர்ந்துச்சு, விளக்கு ஆட்டோமேட்டிக்காக இருந்துச்சு. நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து பூஜையை பற்றி எதுவும் தெரியுமான்னு கேட்டாலே கொஞ்சம் சந்தேகம்தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பூஜையெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ வாசித்த இசை நாதத்தில் இவங்க எல்லாருமே வந்து பூஜை செஞ்சாங்க. வயசில் பெரியவங்க நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? இந்த காற்றை வச்சு சூப்பராக வந்து இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக முடித்தாச்சு. அதனால் யாருக்கும் எதுவும் கவலை வேணாம். இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதனாலே ராணிக்கு 75% எந்த விதமான பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ராணி சேஃபாக இருந்துக்க சரியா, இனிமேட்டு உன்னை யாராலையும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பொம்மி சூப்பராக வந்து அதிரடியாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னது கேமராலேருந்து பார்த்தா இது நாச்சியார் மாதிரி தான் தெரியுது. வந்தது உண்மையிலே நாச்சியாரா இல்லை பொம்மியா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அவங்க ரூமில் உட்காந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரி வந்து கேட்குறாங்க, ஏய் என்னடி நீ எந்த திட்டமும் போடவே இல்லையா? எனக்கு ஏதாவது கோவம் வந்துட போதா அத்தை, நீங்கள் தான் மூணாவது பரிகாரம் பண்ணுறப்ப நான் வெளியவே வரக்கூடாது, ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ உட்காந்து என்ன காமெடி பண்ணுறீங்களா அப்படி நானாக சொன்னேங்கிற மாதிரி சாவித்திரி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல தமன்னாக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராணியும் வராங்க. சித்தார்த் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த நம்பூதிரி கிட்ட. சித்தார்த் அவசியம் உங்கள்கிட்ட நான் ஃபோன் பேசணும்னு சொல்லிட்டு 20-30 மிஸ்டு கால் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் சித்தார்த் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஏன் சித்தார்த் ஃபோன் எடுக்கலைங்கிற மாதிரி நம்பூதிரி கேட்குறாங்க. இங்கே என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ராணி வராங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னது நம்மளை பார்த்தோன்னா தாடிக்காரன் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணுறான், இது சரியில்லையே, வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்குமோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ராணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமன்னாக்கு வந்து என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியாமல் வந்து அந்த இடத்துல நிற்கிறப்ப ரகுவரன் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. ரகுவரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தமன்னா நல்ல வேளை நீயாவது வந்து அந்த இசையில் கட்டுப்பாடுக்குள்ளே வராமல் இருந்தியே, எனக்கு பொம்மியை அமுச்சு வைக்கணும்னு அவ்வளோ ஆசை, அதனால தான் அவளால் என்னை கட்டுப்படுத்த முடியலை. நீங்கள் எல்லோரும் வந்து ஏமாந்துட்டீங்க. பொம்மி என்ன செஞ்சா, இந்த வாட்டி என்ன திருவிளையாடல் செஞ்சான்னு நமக்கு தெரியவே இல்லையே. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணி வந்து கேட்குறாங்க, என்னையா தனியாக உட்காந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரண பிஸ்னஸ் கால் தான். உனக்கு பசிச்சுன்னா சொல்லு, சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வரேன், நல்லா சாப்பிடு, டயர்டாக இருந்துச்சுன்னா தூங்கு, அடுத்த ஃபங்க்ஷன் வரத்துக்கு இன்னும் ஏகப்பட்ட மணி நேரம் இருக்குது, அதனால் நீ தூங்குறனாலும் தூங்கிக்கு, சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிடு, சரியா அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல உனக்கு கோவம் வந்தால் என் மேலே காட்டு, ஆனால் அதுக்குன்னு வந்து ரொம்ப கோவப்பட்டுறாத, மீன் இருந்தாலே நம்மளை சுற்றி எல்லாமே வந்து நல்ல விதமாக பாசிட்டிவாக தான் சிக்னேச்சர் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீயே வாங்கி வச்சுட்ட, சூப்பர் சூப்பர். இவன் வேற மீன் மீனுங்கிறானே, இப்போ அது பச்சை கலராக மஞ்சள் கலராக சிவப்பு கலராக ஆக போதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த நேரம்னு பார்த்து திருப்பியும் சித்தார்த் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அந்த மீன் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெட் கலர் கலரை வந்து தண்ணியில் வந்து காட்டுது. காட்டினோன்னே அப்படியே வந்து அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகி வெளியில் வந்துருச்சு. என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த இதை எடுத்து அப்படியே திருப்பியும் தண்ணிக்குள்ளே வந்து விட்டுட்டாங்க. இது எப்போதும் இப்படியெல்லாம் பண்ணாது, அப்போனா மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது, இதைத்தான் வந்து இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம ராணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நல்ல வேளை மீனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பொம்மி வந்து வந்துட்டாங்க அந்த செல்ஃபோன் மூலியமாக, என்ன உனக்கு நடந்ததெல்லாம் தெரிலல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் உனக்கு காட்டுறேன், உன்னால் இனிமேட்டு எந்த பூஜையும் வந்து தடுத்து நிப்பாட்டவே முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம பொம்மி கிச்சனில் வந்து சாவித்திரி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த வாசிக்கிற வந்து நாதம் அப்படியே அவங்க காதுக்குள்ளே போனதுனால இவங்க அப்படியே திருந்துற மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த இசையோட கட்டுப்பாடுக்குள்ளே வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஒவ்வொரு சீன் வந்து காட்டுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து நாச்சியார் வந்து பேசுனாங்களே, அது இவங்க கேமரா மூலியமாக பார்த்தப்ப நாச்சியாராக தான் தெரிஞ்சாங்க. ஆனால் இப்போ பொம்மி தான் வந்து அந்த இடத்துல நாதஸ்வரத்தை வச்சுக்கிட்டு அது எல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நாச்சியார் அம்மா வந்து போகும்போது, இந்த குடும்பத்துக்கு எந்த ஆபத்து வந்தாலும் என்னை தாண்டி தான் வரும், நான் நெருங்க விட மாட்டேன், இந்த வாட்டி நான் ஏமாற தயாராக இல்லை, நான் வேணால் ஏமாந்துருக்கலாம், பொம்மி வேணால் தோற்றுருக்கலாம், ஆனால் ராணியை நான் தோக்கடிக்க மாட்டேன், அவளை கண்டிப்பாக வந்து ஜெயிக்க வைப்பேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சித்தார்த் வந்து அப்படியே நம்பூதிரிக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. என்னாச்சு நம்பூதிரி, திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணியிருக்கீங்களே, 20 வாட்டி பேசியிருக்கீங்கன்னா நிச்சயம் வந்து ஏதோ பிரச்சனை தான். ஆமாம் சித்தார்த், தலைக்கு மேலே எல்லாமே முடிய போகுதுன்னு நினச்சேன், திருப்பி ஏதோ உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சு நான் சோழி வந்து உருட்டி பார்த்தேன், பார்த்தா எல்லாமே வந்து கருகி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சரி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க பக்கத்தில் ஒரு சொம்பு வச்சு தீர்த்தத்தை தெளிக்கலான்னு பார்த்தேன். அந்த தீர்த்தமும் வந்து ஃபுல்லாக வந்து இது மாதிரி தக தகன்னு ஆயிடுச்சுப்பா. என்னால் எது சொல்கிறதுனே தெரில. நான் எல்லா பூஜைக்கான வச்சுருக்கிற பொருளும் வந்து இது மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க. சாமி நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்கன்னா ஆமாம் சித்தார்த், உங்கள் குடும்பத்தை நோக்கி மிகப்பெரிய புயல் வரப்போகுது. அந்த புயலில் நம்ம எப்படி வந்து தத்தளிக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்பூதிரி இதை என்ன செய்யறது, எனக்கு முன்கூட்டியே காட்டுற சோழியை வச்சு உருட்டி போட்டு சொல்லலான்னு பார்த்தா அந்த சோழியும் இல்லை. இப்போதைக்கு என்ன நீங்கள் நம்பாதீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த சாமிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் விட்டுடலாம். ஆனால் ராணியை வந்து இனிமேட் நீ க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணணும். ராணிக்கு மிகப்பெரிய வந்து பிரச்சனை வரத்துக்கு தயாராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் கொஞ்சம் வெளியில் வந்து மந்திரம் செஞ்சுட்டு இருந்தாங்களே தமனோட அசிஸ்டண்ட், அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னாச்சு தமனா? ஆமாம், நீங்கள் தான் அந்த இசையில் வந்து அப்படியே வந்து திகச்சு போய் நின்ட்டீங்களே, நானும் வந்து எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீங்கள் தான் வர மாதிரியே தெரில. அதனால தான் கடைசியில் நல்லா செய்கிறேன் நல்லா செய்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, சாரி தமனா, முதல்ல ஃபோனை வைங்க, ஏதாவது ஜெயிச்சுட்டு பேசுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல தமனா வந்து.